ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. சிம்மமுகே ரௌத்ர ரூபிண்யாம் அபயஸ்தாங்கித கருணாமூர்த்தி சர்வ வியாபிதம் லோகலட்சமாம் பாப விமோசன துரித நிவாரணம் லக்ஷ்மி கடாட்ச சர்வாபீஷ்டம் அநேகம் தேஹி நரசிம்மா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் தினசரி ராசி பலன்களை பார்க்க போகிறோம். இன்றைய ராசி பலன்கள். இன்று பிறந்த நாள் கொண்டாடும் அன்பர்களுக்கும் திருமண நாள் கொண்டாடும் அன்பர்களுக்கும் எங்களது இனிய நல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். இன்றைய பஞ்சாங்கத்தை பார்க்கலாம் வாங்க. இன்று மங்களகரமான குரோதி ஆண்டு ஆடி மாதம் 12ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை, ஆங்கில தேதி 28-7-2024. இன்று தேய்பிறை அஷ்டமி திதி வருகிறது இரவு 11:07 வரைக்கும். இன்றைய நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம் பகல் 3:55 வரைக்கும், பிறகு பரணி நட்சத்திரம் வருகிறது. இன்று சித்த யோகம் கூடிய நாள், நன்னாள். உங்களை பொறுத்தவரையும் ராகு காலம் 4:30 மணி முதல் 6 மணி வரை, யமகண்டம் 12 மணி முதல் 1:30 மணி வரை, குளிகை 3 மணி முதல் 4:30 மணி வரை, நல்ல நேரம் 7:30 9 7:30 மணி முதல் 9 மணி வரைக்கும். குரு வாரம் அதில் இன்னும் குறிப்பாக பார்க்கணுன்னா பகல் 11லேருந்து 12 வரைக்கும் குரு வாரம் சூப்பராக இருக்குங்க. எந்த ஒரு காரியத்தையும் ஞாயிற்றுக்கிழமையில் குரு ஓரையில் பண்ணால் அமக்கலமாக இருக்கும். இப்போது ராசி பலனை பார்க்கலாம் வாங்க. மீன ராசியில் பிறந்தவர்களுக்கு இன்றைக்கி நாள் எப்படி இருக்குது? ராசியில் ராகு இருக்குங்க. ஆசிலேஷன் மைண்டு இருக்கும், பிரம்மாண்டம் இருக்கும். எந்த வேலையும் எடுத்து போட்டு செய்ய மாட்டீங்க. நாளைக்கு பார்க்கலாம், இன்னும் இதை விட பெருசாக செய்யணும், பிரம்மாண்டமாக செய்யணும்னு நினைப்பீங்க. ஆனால் 3ல் குரு இருந்து இந்த சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரி, இந்த வழக்கறிஞர்கள், ஆடிட்டர்கள், ஆசிரியர் பெருமக்கள் இவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான ஒரு நாள். அதாவது இந்த நாள் உங்களுக்கு மிக மிக சிறப்பாக இருக்கும். இருந்த போதிலும் 2ஆம் இடத்தை சனி பார்ப்பதால் வாக்கு சாதுரியம் தேவை, பேசுவதில் எச்சரிக்கை தேவை. வரக்கூடிய தொலைபேசி எண்கள் மூலம் நல்ல தகவல் கண்டிப்பாக வரக்கூடிய நிலை இருக்கிறதுங்க. முன்கோபத்தை மூட்டை கட்டி போடுங்க, ஆவேசமாக பேசுகிறத நிறுத்துங்க.
குழப்பங்கள் சில நேரங்களில் தடுமாற்றங்களை கொடுக்கும். வெற்றியை பறிக்க முடியாது. பிள்ளையாரை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். இன்று நல்ல செய்தி ஒரு சிலருக்கு வந்து சேரக்கூடிய ஒரு நாள். கணவன் மனைவி இடையே புரிதல் உண்டு. கலைத்துறையினருக்கு எதிர்பார்த்த வாய்ப்புகள் சலுகைகள் கிடைக்கும். நீண்ட நாள் ஆசைகள் எண்ணங்கள் நிறைவேறும். விலையுயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். ஒரு சிலர் குறுகிய தூர பிரயாணமோ அல்லது நீண்ட தூர பிரயாணத்திற்கான அடித்தளம் போடுவீர்கள். தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய ஒரு நாள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிர்ஷ்டமான எண் 3, நிறம் மஞ்சள் நிறம். இன்று இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.